மேற்கு வங்காள தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள RG car மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 9ஆம் தேதி பயிற்சி மருத்துவர் பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொடூர சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதனை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மேற்கு வங்காளத்தில் கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் ஒரத்தூர் மருத்துவ கல்லூரி மாணவ மாணவிகள், பயிற்சி மருத்துவர்கள் மௌன ஊர்வலம் நடத்தினர். கொல்கத்தாவில் பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், நாட்டில் பணிபுரியும் பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட வாசகங்கள் எழுதிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். கல்லூரி விடுதியில் தொடங்கிய ஊர்வலமானது ஆடிட்டோரியம், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இயல் கூடத்திற்கு பின்புறம் சென்று நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு மெழுகுவர்த்தி ஏந்தி உயிரிழந்த பெண் மருத்துவருக்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.